அதானி நிறுவனத்துக்கு கடந்த 3-4 நாள்ல 3 லட்சம் கோடி நஷ்டமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பத்திரிகைகள் என்ன சொல்றாங்கன்னா இது 4 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. அதானியினுடைய ஒட்டுமொத்த பங்கு ஏறத்தாழ 5-20% வரைக்கும் இறங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. அமெரிக்கால ஹிண்டன்பர்க் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு ஆய்வு பண்ணி 106 பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை வந்து பொது வெளியில வெளியிடுறாங்க. அந்த 106 பக்கம் வெளியே வந்த உடனே அதானிக்கு 4 லட்சம் கோடி நஷ்டம் அப்படிங்கிறாங்க. இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்து அதானி நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கையில் இடம்பெற்றுள்ள பொய்யான கூற்றுக்கள் இந்தியாவின் மீதான தாக்குதல் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது இந்த அறிக்கையில் இருக்கிறதெல்லாம் பொய், இது இந்தியாவின் மீதான தாக்குதல் அப்படின்னு அதானி சொல்றாரு. ஆனால் அந்த ஹிண்டன்பர்க் ஆய்வு நிறுவனம் இதுக்கு என்ன ரிப்ளை கொடுத்துருக்கு அப்படின்னா, நாங்கள் ஏறத்தாழ 88 கேள்வி அதானிகிட்ட கேட்டிருக்கோம், அதில் 62 கேள்விக்கு இது வரைக்கும் அதானி வாயே திறக்கலை, அதாவது எந்த பதிலும் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா துடிப்பான ஜனநாயக நாடாகவும் பிரகாசமான எதிர்காலம் கொண்ட வல்லரசாக வளரும் நாடாகவும் திகழ்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அதானி குழுமத்தால் இந்தியாவின் எதிர்காலம் பின்னுக்கு தள்ளப்படுவதாக நாங்கள் நம்புகிறோம். இந்தியாவை திட்டமிட்டு கொள்ளையடிக்கையில் அந்நிறுவனம் தன் மீது தேசக்குடியை போர்த்திக் கொள்கிறது அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இவங்க திட்டமிட்டு ஃப்ராடு பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. யாரு? அதானி நிறுவனம். இப்படி எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு தேசபக்தியை தன் மீது வந்து போத்திக்கிறாங்க. இது வந்து இந்தியாவின் மீதான தாக்குதல் அப்படின்னு வந்து அவங்க வந்து ஃபேப்ரிகேட் பண்றாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்க ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இதே சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், அவங்க என்ன எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எல்ஐசியா இருக்கட்டும், இல்லை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதானி நிறுவனத்தில் முதலீடு செஞ்சிருந்தாங்க. அந்த முதலீட்டில் ஏறத்தாழ 78,000 கோடி நட்டமாயிருச்சு அப்படின்னு வந்து தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. இன்னும் பல சில கேள்விகள்லாம் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த எல்ஐசி வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க, ஸ்டேட் பேங்க் வந்து அதானியில முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் யார் எடுத்த முடிவு, யாரை கேட்டு இவங்க கொண்டு அதானி கம்பெனியில எவ்வளவு பணத்தை இத்தனை கோடி வந்து முதலீடு பண்ணாங்க அப்படின்னு பல கேள்விகளை வந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, இன்னைக்கு சில முதலீடுகளை வந்து, அதாவது அரசினுடைய எல்ஐசி பணமா இருக்கட்டும், இல்லை எஸ்பிஐ பணத்தை கொண்டு போய் அதானி நிறுவனத்தில் முதலீடு பண்றதுக்காக பல வேலைகள் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமா இந்தியாவினுடைய பங்குச்சந்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவினுடைய பங்குச்சந்தை இந்த அதானி குழுமத்தின் மீதான குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, இந்த குற்றச்சாட்டால மிகப்பெரிய பின்னடைவை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஹிண்டன்பர்க் அப்படிங்கிற ஆய்வு நிறுவனம் இந்த 106 பக்க அறிக்கையை வெளியிட்ட உடனே தான் இந்த பிரச்சனைகள் வந்து இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. உண்மையிலேயே இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனங்கிறது யாரு, இவங்க என்ன அறிக்கையை வெளியிட்டாங்க, அப்படி 4 லட்சம் கோடியை நஷ்டத்தை ஏற்படுத்துற அளவுக்கு இந்த அறிக்கையில என்னதான்ப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தா பல திடுக்கிடும் தகவல் வந்து வெளிவந்திருக்கு. ஹிண்டன்பர்க் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா ஃபோரன்சிக் ஃபினான்சியல் ரிசர்ச் ஃபேர்ம் அப்படிங்கிறாங்க. அதாவது சில பங்குச்சந்தை சம்பந்தமான நிதி நிறுவனங்கள் சம்பந்தமாக இல்லை கடன் சந்தை சம்பந்தமாக நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன், இதை செய்யக்கூடிய கம்பெனிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த கம்பெனிகள் செய்யக்கூடிய கோல்மால்கள், ஏமாற்று வேலைகள், பொய் கணக்குகள், இதைகளையெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய நிறுவனமாகத்தான் இந்த நிறுவனம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிறுவனம் 2017 உருவாக்கப்பட்டிருக்கு. இதை உருவாக்குனது யாரு அப்படின்னா நேத்தன் ஆண்டர்சன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் தான் இதை வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த நிறுவனம் 2017 இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏறத்தாழ 16 கம்பெனிகள் மேல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கு. இந்த கம்பெனி எல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்ல பெரிய ஊழல் பண்றாங்க, போலி கணக்கில் காமிக்கிறாங்க, மேனிப்புலேட் பண்றாங்க அப்படின்னு 16 கம்பெனிகள் மேல வந்து இவங்க குற்றச்சாட்டுக்களை முன் வச்சிருக்காங்க. நிக்கோலா கார்பரேஷன் அப்படிங்கிற கம்பெனி மேல 2021 ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்க. அது உண்மை நிரூபிக்கப்பட்டு ஏறத்தாழ 125 அமெரிக்கன் மில்லியன் டாலர் வந்து அந்த கம்பெனி வந்து ஒரு அபராத தொகையாக கட்டினாங்க. Twitter மேல வந்து இதே போல சில கம்ப்ளைண்ட்ஸை வந்து இந்த கம்பெனி வந்து முன் வச்சிருக்கு. இது மாதிரி 16 கம்பெனியை டார்கெட் பண்ணி இவங்கெல்லாம் தப்பு பண்றாங்கன்னு சொன்ன இந்த நிறுவனம் இப்போ இந்த வருஷம் அதானி குழுமம் மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்கு, ஒரு பெரிய கார்பரேட் ஃப்ராட் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு 106 பக்கத்துக்கான தகவல்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து அந்த நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆய்வறிக்கை ஏறத்தாழ நாங்கள் 2 வருஷமா ப்ரிப்பேர் பண்றோம். இந்த ஆய்வறிக்கை தயாரிக்கிறதுக்காக அதானி குழுமம் எந்தெந்த நாடுகள் எல்லாம் முதலீடு பண்ணிச்சோ அந்தந்த நாடுகளுக்கெல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய கணக்கு வழக்கு எல்லாத்தையும் நாங்கள் ஆய்வு பண்ணோம். அதானி குழுமத்தினுடைய பழைய எக்ஸிக்யூட்டிவ்ஸ், முக்கியமான ஆடிட்டர்ஸ், இவங்க எல்லாத்தையும் நாங்கள் வந்து பர்சனலாக வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கோம், இவங்கள்ட்ட இருந்து தகவலை சேகரிச்சிருக்கோம், இதனுடைய ஒட்டுமொத்த தகவல் தான் இந்த அறிக்கை அப்படின்னு வந்து இந்த அறிக்கையை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள்ல முதல்ல ஒன்று என்னன்னா, அதானி குடும்பம் மொரீசியஸ் அப்படிங்கிற ஒரு தீவுல 38 போலி கம்பெனிகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதாவது ஷெல் கம்பெனிஸை வந்து மொரீசியஸ்ல உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது ஏன் மொரீசியஸ்ல இவங்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. மொரீசியஸ் அப்படிங்கிறது ஒரு டாக்ஸ் ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்ஸ் ஹெவன்னா வேற ஒன்றும் கிடையாது. அந்த தீவுல ஏதாவது ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அந்த நிறுவனத்தை நடத்தினோம்னா அந்த நிறுவனத்துக்கு வரி கிடையாது. அதாவது பேர் வரிகளற்ற சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில பல இடத்துல பல தீவுகள் வந்து இந்த வரிகளற்ற சொர்க்கங்களா உருவாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப குறைவான வரியா இருக்கும், இல்லை வரியே இல்லாமல் இருக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்த முதலாளிகள் வந்து தன்னுடைய அதிக லாபத்தை கருப்பு பணமா மாத்தி இந்த கருப்பு பணத்தை இது மாதிரி வரி இல்லாத சொர்க்கம், அதாவது டாக்ஸ் ஹெவன்ஸ், இது மாதிரியான தீவுகளை வந்து ஒழிச்சு வச்சிருந்து பல ஷேர் மார்க்கெட்டில் பல கம்பெனிகளில் போலியான முறையில் வந்து முதலீடு பண்ணுவாங்க. அதுக்காகவே முதலாளிகளாக பிரத்யோகமாக உருவாக்கப்பட்டதான் அந்த டாக்ஸ் ஹெவன்ஸ். இந்த டாக்ஸ் ஹெவனில் ஒன்று முக்கியமானது இந்த மொரீஷியஸ். இந்த மொரீஷியஸ்ல 38 போலி கம்பெனிகளை அதானி நிறுவனம் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிற தகவலை டீட்டெயிலாக இந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. இது மொரீஷியஸ்ல மட்டும்தான் இருக்கா அப்படின்னா, இது மொரீஷியஸை தாண்டி சைப்ரஸ், UAE, Singapore, Caribbean தீவுகளை பல தீவுகளில் இது மாதிரி பல இடத்துல உலகத்துல போலி கம்பெனிகளை அதானி நிறுவனம் உருவாக்கி வச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த போலி கம்பெனிகளுக்கு எந்த விதமான எம்ப்ளாயிஸே கிடையாது. அந்த கம்பெனியில் யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கப்படுதுங்கிறதுக்கான எந்த டீட்டெயிலுமே கிடையாது. ரெண்டாவது, இந்த கம்பெனிக்கு ஃபோன் நம்பர் கிடையாது, ஒரு இண்டிபெண்டான அட்ரஸே கிடையாது இந்த கம்பெனிக்கு. இந்த கம்பெனிக்குன்னு ஒரு பில்டிங்கே கிடையாது. இந்த கம்பெனி குறித்தான எந்த விதமான தகவல்களுமே பிசிக்கலாக இல்லை. ஆனால் பல லட்சம் கோடிகள் இந்த கம்பெனியில் வந்து முதலீடு செய்யப்பட்டு இந்த கம்பெனி மூலியமா டிரான்சாக்ஷன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனிகளை நிரூபிக்கிறதுக்காக ஏறத்தாழ 13 வெப்சைட்டை வந்து அதானி நிறுவனம் வந்து உருவாக்கி இந்த நிறுவனத்தை பற்றி பல தகவல்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையில இன்னும் சில விஷயங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே இந்தியாவினுடைய SEBI, security exchange board of India இருக்கு இல்லையா, இவங்க வந்து அதானி நிறுவனத்தின் மேல பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க.
அதானி ப்ரொமோட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு சில கம்பெனி பங்கு சந்தையில பல விதமான ப்ரொமோஷன் வேலைகளில் வந்து ஈடுபட்டாங்க அப்படின்னு அவங்க மேல வழக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அதானி என்டர்பிரைசஸ், அதானி கேஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய 2 நிறுவனம், இந்த 2 நிறுவனத்தினுடைய ஆடிட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஒரு சிலர் தான் ஆடிட்டர்னு பேரே போட்டிருக்கு. இவங்களை ஆடிட் பண்றது யாரு? எப்படி ஒரு சின்ன நிறுவனம், ஒரு 4 பேர் 5 பேர் ஒரு 10 பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அதாவது ஆடிட்டிங் நிறுவனம் வந்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கம்பெனிகளுக்கு ஆடிட்டராக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதானி குழுமத்தினுடைய மிக முக்கியமான சக்தி வாய்ந்த 22 தலைவர்கள், அதில் ஏறத்தாழ 8 பேர் நிதியை மேலாண்மை செய்யக்கூடியவங்க. அந்த நிதி மேலாண்மை ஒட்டுமொத்தம் முழுக்கமும் அதானியினுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க. அந்த 8 பேருமே அதானியினுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இவங்க கட்டுப்பாட்டில் தான் நிதியினுடைய கட்டுப்பாடு ஒட்டுமொத்தமாக இருக்குது. அதனால தான் அதுக்குள்ளே நடக்கக்கூடிய ஃப்ராடோ மிஸ்மேனேஜ்மெண்ட்டோ மேனிப்புலேஷனோ பெரிய லெவலில் வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாத்தையுமே தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த 8 பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேஷ் அதானி அப்படிங்கிற அதானியினுடைய சகோதரர் இந்த நிறுவனங்களுடைய எம்டியா இருக்காரு. இந்த ராஜேஷ் அதானி வைர ஏற்றுமதி இறக்குமதியில ஏறத்தாழ இந்தியாவில் 2 முறை கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்திருக்காரு. இவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. வைர ஏற்றுமதி இறக்குமதியில பல குளறுபாடுகளை செஞ்சு பல குற்றச்சாட்டுகள் இவர் மேல இருக்கு அப்படின்னு வந்து இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதானி நிறுவனத்தினுடைய தலைவரான கௌதம் அதானியினுடைய மச்சான் சமீர் அப்படிங்கிறவர் ஆஸ்திரேலியன் யூனிட்டோடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரா போடப்பட்டிருக்காங்க. இவரும் டைமண்ட் பிசினஸ், அதாவது டைமண்ட் ஏற்றுமதி இறக்குமதியில பல குளறுபடிகளை செஞ்சு இவர் மேலேயும் வழக்கு இருக்கு. இப்படி குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் தான் அதானி குடும்பத்தினுடைய தலைமை பொறுப்பாளர்களா இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து அவர் வெளி தெரிவிச்சிருக்காரு. இதுல அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயத்தை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அறிக்கையில கோல் இம்போர்ட், நிலக்கரி இறக்குமதியில ஓவர் இன்வாய்சிங் அப்படிங்கிற யுக்தியை பயன்படுத்தி அதானி நிறுவனம் பல குளறுபடி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பல ஃப்ராடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, போலி கணக்குகளை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ இந்தோனேஷியாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து நிலக்கரி வருதுன்னு வச்சுங்களேன், இந்த நிலக்கரியை இப்போ இறக்குமதி பண்ணக்கூடிய தரதுல மிக முக்கியமான ஆதிக்கம் செலுத்துறது யாரு அப்படின்னா அதானி தான். இப்போ இந்தியாவில் நிலக்கரியை பயன்படுத்தி தான் நம்ம கரண்ட் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிலக்கரியில ஷார்டேஜ் ஏற்படுது, அதுக்கு வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்றோம். வெளிநாட்டில் எந்தெந்த கம்பெனிகள்ட்ட இருந்து நம்ம வாங்குறோமோ அந்த கம்பெனி எல்லாமே அதானியோட கம்பெனி தான். இப்போ இந்தோனேஷியாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இங்கே அதானிக்கு நிலக்கரி சுரங்கம் இருக்கு. அவரோட கம்பெனியில நிலக்கரியை வெட்டி எடுத்து அதை இந்தியாவுக்கு அனுப்புறாரு. அது இந்தியாவுக்கு வரும்போது நேரடியாக இந்தியாவுக்கு வர்றது கிடையாது. பல ஷெல் கம்பெனிஸ், போலி கம்பெனிகளில் ஓவர் இன்வாய்ஸ் பண்றாங்க. அதாவது அந்த கம்பெனி வந்து 10 ரூபாய்க்கு வந்து நிலக்கரி விற்குது அப்படின்னா அதை 5 கம்பெனி கை மாற்றுவாங்க. ஒவ்வொரு கம்பெனியும் 10 10 ரூபாயா எக்ஸ்ட்ரா போட்டு இந்தியாவுக்குள்ள நிலக்கரி வரும்போது 50 ரூபாய்க்கு வந்து சேரும். அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய்க்கு இந்தியாவில் நிலக்கரி வாங்கினான்னு வச்சுங்களேன், அதை பயன்படுத்தி கரண்ட் உற்பத்தி பண்ணாங்கன்னா கரண்ட் பில்லாம் அதிகமாகும். அப்போது அதானி வந்து ஒரு மிகப்பெரிய தேசபக்தர்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய சொந்த கம்பெனியில் நிலக்கரியை உற்பத்தி பண்ணி இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரும்போது ஓவர் இன்வாய்சிங் பண்ணி 4 மடங்கு 5 மடங்கு அந்த சுமையை கொண்டாந்து இந்தியர்கள் தலைமையில போடுறாரு அப்படிங்கிற தகவலை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த ஆய்வறிக்கையில் நம்ம ரொம்ப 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 முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதானியினுடைய பங்குகள் ஷேர் மார்க்கெட்டில் அவங்களுடைய ஷேர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அதிகப்படியான வேல்யூவேஷன் பண்ணப்பட்டு காட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது பங்குச்சந்தையில் பங்குனுடைய ஏற்றம் இருக்குது பார்த்தீங்களா, பங்குனுடைய மதிப்பு கூடுது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பல ஃபேக்டர் இருக்குது. அந்த பல ஃபேக்டரில் முக்கியமான ஃபேக்டர் என்னென்னா, ஓன் ப்ரொமோஷன் பண்ணி இந்த கம்பெனி வந்து ரொம்ப செல்வாக்கான கம்பெனி, மிக உயர்வான கம்பெனி, பயங்கர லாபம் வரக்கூடிய கம்பெனி அப்படிங்கிற ப்ரொமோஷனை ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தி பங்குச்சந்தையில் வந்து மார்க்கெட்டில் வந்து அதிகப்படியான வேல்யூ வந்து உருவாக்குறது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு அறிக்கை வெளியே வந்துச்சு. அந்த அறிக்கை வெளியே வந்தோடனே அதானியினுடைய பங்குகள்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரு 100 பக்கம் பேப்பர் வெளியே வந்த உடனே எப்படி 4 லட்சம் கோடி நஷ்டமாகுது, அதே மாதிரி தான் பல ப்ரமோஷன் வேலைகள்லாம் பயன்படுத்தி ஒரு போலியான வேல்யூவேஷனை கூட்டுறது. இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா ஸ்கை ஹை வேல்யூவேஷன் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அதனுடைய ஒரிஜினல் மதிப்பை சொல்ல மாட்டாங்க, அதீதப்படுத்தி காமிப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய கம்பெனி, இங்கே பயங்கர முதலீடு பண்ணுது, பயங்கர லாபம் பண்ணுது, அரசு இந்த கம்பெனியுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, இவர் மோடியோட க்ளோஸு அப்படிங்கிறத திருப்பி திருப்பி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவர் வந்து மோடியோட நண்பர், இவர் எல்லா போர்ட்டையும் வந்து மோடி இவர் கொடுக்குறாரு. இந்த எல்லாத்தையும் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அதனோட வேல்யூஸ் கூடிக்கிட்டே இருக்கும். சந்தையில் இருக்கக்கூடியதில் ஏறத்தாழ 85% பங்குகள் வந்து இந்த ஸ்கை ஹை வேல்யூவேஷன் மூலியமாக தான் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து தெளிவாக அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருஷத்துல அதானி குழுமத்தினுடைய பங்குகள் 819% அதிகப்படுத்தி காமிக்கப்பட்டிருக்கு. அதாவது அதிகமாயிருக்கு. இந்த வேல்யூஷன் எல்லாமே வந்து ஹையா இருக்கு. இது 85% எப்படி வேணாலும் வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறது வந்து இந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த ஸ்கை ஹை வேல்யூவேஷன் நடத்தப்படுது அப்படின்னா, இந்த ஸ்கை ஹை வேல்யூ வந்து ரொம்ப அதிகப்படுத்தி காமிக்கும் போது பொதுமக்களாக இருக்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, அதானி குழுமம் ஒரு பெரிய நிறுவனம்ப்பா, நம்ம எல்லாம் அதனோட ஷேர்ஸை வாங்கலாம்ப்பா, நம்ம முதலீடு பண்ணலாம்ப்பா அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு ப்ரொஜெக்ஷனை உருவாக்குறது. ரெண்டாவது, இதை காமிச்சு பேங்க்கு, கவர்மெண்ட் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் பேங்க் கிட்ட லோன் வாங்குறது, மற்ற ப்ரைவேட்டில் லோன் வாங்குறது. ஒரு கம்பெனி வந்து இவர் வந்து ஊருக்குள்ளேயே பெரிய பணக்காரர்ப்பா, இவர்கிட்ட கடன் கொடுத்தா காசு திரும்பி வந்துருப்பா, நிறையா லாபம் சம்பாதிப்பார்ப்பா, நிறையா வட்டி கொடுப்பார்ப்பா அப்படின்னு இயல்பாக நினைக்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்த கம்பெனியை வந்து பெரிய ப்ரொஜெக்ஷன் பண்ணி லோன் வாங்குறது, மக்கள் பணத்தை திரட்டுறது, இது மாதிரியான பல வேலைகளை பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை ஹை வேல்யூவேஷன்லாம் பயன்படுத்தி எல்ஐசி நிறுவனத்தினுடைய பணத்தை முதலீடு பண்ணியிருக்காங்க, எஸ்பிஐனுடைய பணத்தை முதலீடு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 78 கோடிக்கு வந்து இப்போ 78,000 கோடி வந்து நஷ்டமாகி வந்து நிற்கிது. இது எல்லாத்தையும் ஒரு பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணி தான் அந்த ஷேர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ரெண்டாவது முக்கியமாக அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கம்பெனிக்கு ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் இருக்கு. அந்த ரிஸ்க் என்ன அப்படின்னா ஷார்ட் டேர்ம் லிக்விடிட்டி ரிஸ்க் அப்படிங்கிறாங்க. இது இன்னும் வேற வார்த்தையில் சொல்லலாம், ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஆப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேற ஒன்றும் கிடையாது, இந்த கம்பெனிக்கு கடன் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. ரொம்ப வெளிப்படையாக எடுத்து பார்த்தா ஒரு கம்பெனிக்கு ரெண்டு விஷயம் தான் இருக்கும். ஒன்று அசட்ஸ், சொத்து, இன்னொன்று லைபிலிட்டிஸ் அப்படிம்பாங்க, அதாவது பொறுப்பு அப்படிம்பாங்க. இந்த பொறுப்புங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, முதலீடு எவ்வளவு பண்ணியிருக்காங்க, கடன் எவ்வளவு வாங்கியிருக்காங்க, பாண்டு எவ்வளவு வாங்கியிருக்காங்க, இதெல்லாமே வந்து பொறுப்பு. எப்போ இருந்தாலும் அந்த கம்பெனி இதை கட்டணும். இந்த அதானி நிறுவனத்தினுடைய நிதிநிலை அறிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த சொத்து இருக்கு பார்த்தீங்களா, இந்த சொத்துனால ஈடுகட்ட முடியாத அளவுக்கு கடன் வந்து அதிகமாயிட்டே இருக்கு.
இன்னும் தெளிவாக சொல்ல போனால் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கரண்ட் ரேஷியோ is below 1 அப்படிங்கிறாங்க. இதை இன்னும் ஒட்டுமொத்தமாக வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதானி குடும்பத்தினுடைய சொத்து இருக்கு, அதானி குடும்பத்தினுடைய பொறுப்பு இருக்கு, அதாவது கடன். அதானி குடும்பத்தினுடைய கடன் இருக்கு இல்லையா, அந்த கடன் வந்து அதானி சொத்து இருக்கு பற்றி அதில் 50% தாண்டுது. அப்படி தாண்டும் போது இது மிகப்பெரிய ரிஸ்கில் போய் முடியும் அப்படின்னு இந்த ஆய்வறிக்கை வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லுது. இதை பற்றி பேசும்போது இன்னும் ஒரு தெளிவான விஷயத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலைகளில் அதானி குழுமத்தினுடைய சொத்துக்கள், ஈக்விட்டி சொத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து பணமாக கன்வெர்ட் கூட பண்ண முடியாது, இதை விற்று கூட இந்த கடனை எல்லாம் சமாளிக்க முடியாது அப்படிங்கிற தகவலையும் வந்து சேர்த்து சொல்லியிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அதானி குழுமத்துக்கு ஏறத்தாழ 2.5 லட்சம் கோடி கடன். இது இன்னும் ரொம்ப தெளிவாக பார்த்தோம்னா, இப்போ இந்த அறிக்கை வெளியே வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அதானி குழுமத்தினுடைய கடன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 2 லட்சம் கோடிக்கு அதிகம். இப்போ இந்த 2 லட்சம் கோடிக்கு அதிகமாக இருந்த கடன் இந்த ஒரு வாரத்தில் இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைஞ்சது பார்த்தீங்களா, இந்த வீழ்ச்சியினால இந்த கடன் 25% அதிகமாக இருக்கும் அப்படின்னு பத்திரிகையில் வந்து தகவல் வந்திருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக இன்னும் அடிஷ்னலான தகவல் என்ன அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த கடன் 2 லட்சம் கோடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த 2-2.25 லட்சம் கோடியில் ஏறத்தாழ 40% வந்து வங்கிகள் நேரடியாக கொடுத்த கடன்கள், அதாவது பேங்க் கிட்ட இருந்து வாங்கின கடன். இது மட்டும் இல்லாமல் ஏறத்தாழ ஒரு 37% பார்த்தீங்கன்னா பாண்டு மூலியமா வாங்கின கடன். ஸோ அப்போ இந்த எல்லா கடன்களுமே அதானி நிறுவனம் சரியும் போது இது நேரடியாக பொருளாதாரத்தை பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல ரொம்ப துல்லியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னா, அதானி கிரீன் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு நிறுவனத்தினுடைய ஈக்விட்டி வேல்யூ, அதாவது அடிப்படை முதலீட்டு வேல்யூ இருக்கு இல்லையா, அதை விட 2000% கடன் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அதானி நிறுவனம் தன்னுடைய பங்குகளையும் தன்னுடைய சொத்துக்களையும் அதீதமாக வேல்யூவேட் பண்ணி காமிச்சு மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி, பேங்க்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி, பாண்டு மூலியமா பல்வேறு தரப்பினரிருந்து பணத்தை வாங்கி எல்லாத்தையும் வந்து தன்னுடைய கம்பெனிகளில் போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த வேல்யூவேஷன்லாம் பொய், அதானி நிறுவனம் கணக்கு வழக்குகள் இவ்வளவு ஃப்ராடு பண்ணியிருக்கு அப்படின்னு தகவல்கள் வெளியே வந்த உடனே இதில் முதலீடு செஞ்ச பொதுமக்கள், இதில் முதலீடு செஞ்ச முதலீட்டாளர்களுடைய நிலைமை எல்லாமே ரொம்ப கவலைக்கிடமான நிலைமையில் இருக்கு. இதே மாதிரி இந்த அறிக்கையில இன்னும் பல்வேறு முக்கியமான தகவல் வந்து இருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோல தொடர்ச்சியா இந்த அறிக்கையில என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.